பொழுதுபோக்கை குறைத்துக் கொள்ளுங்கள். என்டர்டெயின்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க, கல்ச்சரை வளர்த்து காட்டுங்க. நான் வாய் கிழிய பேசிட்டு ஒரு ஸ்கூல்ல பேசிட்டு படிப்பு தான் படிப்பு தான் சொல்லி முடிச்சுட்டு போய் அப்படி உக்காந்தேங்க. கல்ச்சுரல் ஆரம்பிச்சது, எந்த ஸ்கூல்னு சொல்ல மாட்டேன். எட்டாம் கிளாஸ் வந்துச்சு பாட்டு, வா மதனி அன்ன கொடி. எட்டாம் கிளாஸ் ஆடுது. சரி, ஒன்பது என்ன ஆடுது? Lungi dance lungi dance lungi dance lungi. நான் என்ன சொல்றேன், திரையில ஆடிட்டு போங்களேன்ப்பா. இதுல இன்னொரு கொடுமை தெரியுமா? டீச்சரும் பேரண்ட்டும் சேர்ந்து ஜிம்மிக்கி கம்மல் ஆஹா ஜிமிக்கி கம்மல் ஆடுறாங்க ஸ்கூல்ஸ்ல. யார் அனுமதிப்பது? அதனால் தான் சொல்லுகிறேன், படியுங்கள். படிச்சா தெரியும் எங்க தப்பு நடக்குதுன்னு, எது செய்யக்கூடாதுன்னு தெரியுது, எது செய்யணும்னு தெரியுது.